இப்போ நான் சொன்ன இல்லையா, தசாபுக்தியும் பொருந்தணும்னு. இப்போ எப்படி பாருங்கள், உங்கள் சுயஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. 2ஆம் இடம், 4ஆம் இடம், இல்லை 11ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனால் கூட போதும், உறுதியாக பண வரவு வந்து சேரும். நான் பார்த்துட்டேங்க, எனக்கு அந்த தசாபுக்தி போகலை அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது, எப்பவும் போல் நார்மலாக இருக்கும், அவ்வளோதான். இப்படி தான் பலன்களை எடுத்துக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக 11ஆம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவானின் கருணையினால் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 2ஆம் வாரம் வேலை சரிவர இல்லாத அன்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிட்டும் காலமாய் இக்காலம் அமைகிறது. அப்போ தாராளமாக சரிவர வேலை இல்லாத நண்பர்கள், இல்லை வேலையே இல்லாத நண்பர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆரோக்கியம் மேம்பட்டு தேக சுகம் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்ல வர, சரிங்களா? அப்போ இது ஒரு அமைப்பு. எல்லாருக்குமா அப்படின்னா தசாபுக்தியை பாருங்க, என்ன நடக்கணுங்க. 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம், இம்மூன்று பாவகத்தில் எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசைபுக்திகள் நடக்கும் ஆனாலும் உறுதியாக ஆரோக்கியம் தேரும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கலைன்னா ஆல்ரெடி இருக்கிற ஹெல்த் இஷ்யூ அப்படி நீடிக்கும். அது ஃப்ராங்காக சொல்லணும்னா அவ்வளோதான் பொது பலனுடைய பலம், சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு அன்பர்களே. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு 5-10%. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும், சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே இரண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் இருவாரம், பின் இருவாரம். இப்போ நான் சொன்ன இல்லையா, தசாபுக்தியும் பொருந்தணும்னு. இப்போ எப்படி பாருங்கள், உங்கள் சுயஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. 2ஆம் இடம், 4ஆம் இடம், இல்லை 11ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனால் கூட போதும், உறுதியாக பண வரவு வந்து சேரும். நான் பார்த்துட்டேங்க, எனக்கு அந்த தசாபுக்தி போகலை அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது, எப்பவும் போல் நார்மலாக இருக்கும், அவ்வளோதான். இப்படி தான் பலன்களை எடுத்துக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக 11ஆம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவானின் கருணையினால் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 2ஆம் வாரம் வேலை சரிவர இல்லாத அன்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிட்டும் காலமாய் இக்காலம் அமைகிறது. அப்போ தாராளமாக சரிவர வேலை இல்லாத நண்பர்கள், இல்லை வேலையே இல்லாத நண்பர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி உங்களுக்கு செல்லுமானால் உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதார ரீதியாக கடன் நெருக்கடிகளுக்குள் இருக்கவங்க, இந்த மாதம் இந்த கடனை கட்டியே தீரணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் அமைப்புகளை மட மட மடவென கட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்துகின்ற காலம் இந்த காலம். அது எப்படி வேணாலும் வருமானம் வரலாம், எனக்கு தெரியாது. ஒன்று கடன் அடைபடலாம், அல்லது இந்த மாதம் நீங்கள் பிரச்சனையில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிற அளவுக்கு கடனை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். சரி, எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னா தசாபுக்திக்கு வாங்க. 9ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட, அது என்ன சம்பந்தப்பட்ட, அந்த வீட்டு அதிபதிகளின் தசை நடக்கலாம், அல்லது அந்த வீட்டில் அமர்ந்த கிரகங்களின் தசை நடக்கலாம், தசாபுக்தி நடக்கலாம். சரிங்களா? நடக்குமானால் உறுதியாக கடன் தொந்தரவிலிருந்து இந்த மாதம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வெளிவருவீர்கள். இது ஒரு நல்ல அமைப்பு. அதை தொடர்ந்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, ஏதேனும் ஹெல்த் ரிலேட்டடாக தொந்தரவுகள் கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் நாளாகவே அப்படிங்கிறவங்களுக்கு குறிப்பாக இரண்டாவது வாரம், இந்த மாதத்தின் இரண்டாவது வாரம் ஆகச்சிறந்த மேன்மையான மாதம். அப்படியே உடல்நிலை தேரும். சும்மா அப்படியே படுத்துக்கிட்டு நடக்கக்கூட முடியாமல் இருந்தவங்க அப்படியே கொஞ்சம் தெம்பாக சாப்பிட்டுக்கிட்டு எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு கான்ஃபிடன்ஸ் பிறக்கும், மனதுக்குள்ளே ஒரு உத்வேகம் எழுந்து உங்களுடைய உடலை மேம்படுத்தும் காலம் இக்காலம். அதாவது ஆரோக்கியம் மேம்பட்டு தேக சுகம் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்ல வர. சரிங்களா? அப்போ இது ஒரு அமைப்பு. எல்லாருக்குமா அப்படின்னா தசாபுக்தியை பாருங்க, என்ன நடக்கும் நமக்கு. 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம், இம்மூன்று பாவகத்தில் எப்பாவகம் சம்பந்தப்பட்ட தசைபுக்திகள் நடக்கும் ஆனாலும் உறுதியாக ஆரோக்கியம் தேரும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கலைன்னா ஆல்ரெடி இருக்கிற ஹெல்த் இஷ்யூ அப்படி நீடிக்கும். அது ஃப்ராங்காக சொல்லணும்னா அவ்வளோதான் பொது பலனுடைய பலம். சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தினுடைய 3ஆம் வாரம் மற்றும் 4ஆம் வாரம் இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எதை தொட்டாலும் ஒரு அலைச்சல், அதான் சொன்னேன், இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் 2 வாரம் ஓகே, பின் 2 வாரம் கொஞ்சம் சிரமப்படுத்துகின்ற வாரம். என்ன பண்ணும்? எதை தொட்டாலும் அலைச்சல் அலைச்சல் அலைச்சல். இன்றைக்கி நீங்கள் ஒரு நபரை சந்தித்து ஒரு விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்குங்க, நீங்களும் கிளம்பி போவீங்க. ஒன்று வேலை அரைகுறையாக இருக்கும், அல்லது அந்த நபரை சந்திக்க முடியாமல் மறுநாள் போகிற மாதிரி இருக்கும். அப்படியே அலைந்து திரிந்து ஒரு வேலையை செய்ய வேண்டும். ஆனால் மிக எளிமையான வேலை, இவ்வளவு நேரம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு வேலை. அதை முடிப்பதற்கு கூட நாம் ரொம்ப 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 மெனக்கெடணும். அதிக அலைச்சல்களை ஏற்படுத்தும் காலம் இக்காலம். சரி, எல்லாருக்கும் அலைச்சல் இருக்குமா? 12ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த நான்கில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கூட இந்த காலகட்டம் எதை தொட்டாலும் அலைச்சல்கள். அதேபோல் வருமானத்தை பொறுத்த மட்டிலும் கடைசி 2 வாரம் சொல்லுகிற அளவுக்கு பெரிய ஏற்றம் இல்லை. வருமானம் வரும், ஆனால் பெரிய லாபம்னு சொல்ல முடியாது. அப்போது அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போய் நீங்கள் உள்ளே போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை எடுக்க முடியாமல் பொருளாதார மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒருவேளை 12ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக பொருளாதார மந்தம் ஏற்படும். எதனால? தேவையில்லாமல் கொண்டு போய் முதலீடு போடுவீங்க, சரக்கு ஓடாது. தொழில், நான் குறிப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், ஓடாது, அதனால் பொருளாதார மந்தம் ஏற்படும். அப்போது பெரிய முதலீடாக இல்லாமல் கையிலிருந்து சரக்கு நகர நகர கையிலிருந்து முதலீடு தொழிலில் போடுறது சிறப்பு அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். இது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக ஏதேனும் ஒரு இடம் விற்கணும், இல்லை ஒரு சொத்து விற்கணும் அப்படின்னு ஏதேனும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை கைமாற்றுவதற்கு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தசை புக்திகளின் அடிப்படையிலையும் 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்திகளும் நடக்கின்றது எனில் தாராளமாக இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களை வில்லங்கம், இப்போ ஒரு சொத்துல வில்லங்கம் இருக்குது, என்ன பண்ணுறது? இப்போ போய் அரசு அதிகாரிகளை, அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை, அந்த நிர்வாகம் சார்ந்து என்ன செய்யணுமோ அதை செய்து அதை தாராளமாக நீங்கள் மீட்டெடுக்கலாம். ஒரு கோப்புகளில், அதாவது டாக்குமெண்ட்ஸில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துருச்சு, இல்லை பிழைகள் இருக்குது, அந்த பிழைகளை திருத்தம் செய்யணும், அதை இப்பொழுது அரசு சார்ந்த அதிகாரிகளை நாடி நீங்கள் தாராளமாக சரி செய்ய முடியும். அந்த பிழை திருத்தம் செஞ்சு நீங்கள் தாராளமாக நீங்கள் அதை விற்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இக்காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களையும் 3, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் தாராளமாக உங்களால் விற்க முடியும்.
இதுதான் ஒரு அமைப்பு. சரிங்களா? ஆக இந்த மாதம் உயர்கல்வியை பொறுத்த மட்டிலும் நல்ல மேன்மையான மாதம். உயர்கல்வி தட்டு போயிருந்தவங்களுக்கு கூட கன்ஃபார்ம் ஆகிறது. இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க சில பேர்லாம், குறிப்பாக இந்த டெக்னாலஜி ரிலேட்டடான ஐடி இண்டஸ்ட்ரி ரிலேட்டடான அமைப்புகள் இருக்கவங்களுக்குலாம் தெரியும். அப்பப்போ நான் நாலேஜை கெயின் பண்ணுறேன்னு வேலைக்கு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு விட்டுட்டு ஒரு 1 month course, இல்லை ஒரு 10 நாள் கோர்ஸு, இல்லை ஒரு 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 ஒர்க் ஷாப் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நாலேஜை அப்கிரேட் பண்ணுறது மாதிரி பண்ணுவாங்க. அதாவது அந்த துறை சார்ந்த அறிவை சற்று அதிகப்படுத்துவது, மேம்படுத்துவது, அப்படி கொண்டு போவாங்க. அது அந்த மாதிரியான அமைப்புகளை இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் குறிப்பாக கடைசி 2 வாரம் உங்களுடைய அறிவை பெருக்குவதற்கான சில வகுப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுகிற அல்லது கலந்து கொள்ளுகிற ஒரு அற்புதமான அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகள் நடக்குமானால் உறுதியாக கிட்டும். தாராளமாய் நீங்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாம் அன்பர்களே. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மேசராசி நேயர்களுக்கு பெருவாரியான நற்பலன்களே பொது பலன்களின்படி அமைகிறது. உங்கள் சுய ஜாதகப்படியும் நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அடிக்கோடிட்ட தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.